Audio Jungle.
வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஒட்டன்சத்திரம் தும்பிச்சம்பட்டி வடக்கு தெருவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக கழக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், கழக துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான இ. பெரியசாமி மற்றும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான அர. சக்கரபாணி ஆகியோர்களின் ஆலோசனையின்படி ஒட்டன்சத்திரம் தும்பிச்சம்பட்டி வடக்கு தெருவில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஒட்டன்சத்திரம் நகர்மன்ற தலைவர் திருமலைச்சாமி தலைமையிலும், ஒட்டன்சத்திரம் நகர செயலாளரும் நகரமன்ற துணைத் தலைவருமான வெள்ளைச்சாமி முன்னிலையிலும் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் தலைமை கழக இளம் பேச்சாளர்கள் செல்வகுமார் மற்றும் கேத்ரின் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் மோகன், முன்னாள் நகர்மன்ற தலைவரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான கண்ணன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாண்டியராஜன் மற்றும் இளைஞரணி சார்பு அணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கூட்டத்தின் முடிவில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நாகராஜ் நன்றி உரையாற்றினார். Satta Kavasam செய்திகளுக்காக ஒட்டன்சத்திரத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நாட்டுத்துறை.